புதுக்கோட்டை போட்டியில் மணமேல்குடி தாலுக்கா உள்பட்ட ஜெகதாபட்டினத்தில் அமைந்துள்ள சாணக்யா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பள்ளியின் விளையாட்டுப் போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழாவில் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் மணமேல்குடி தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் திரு. எஸ் எம் சீனியர் அவர்களும் கோட்டைப்பட்டினம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் உயர்திரு. காயத்ரி அவர்களும் கோட்டைப்பட்டினம் ஜமாத் துணைத் தலைவர் ஜிம் சரீப் அப்துல்லா அவர்களும் உடன் திமுக ஐடி லிங்க் நிர்வாகிகள் அவர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார்கள்.
இந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா பெற்றோர்கள் வந்து இவ்வளோ ஆர்வமாக வந்திருக்கிறீங்க. ஏற்கனவே நம்ம ஆண்டு விழாக்கு தான் நான் வந்து பேசியிருப்பேன், கூட்டம் இன்னும் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இது இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு கேட்டேன், இது ஆண்டு விழாவா இல்லை ஸ்போர்ட்ஸான்னு கேட்டேன். இல்லை இல்லை ஆண்டு விழா வந்து இந்த மாத இறுதியில் நம்ம நடத்துகிறோம், இது வந்து விளையாட்டு போட்டி தான் அப்படின்னாப்புல. ஆனால் விளையாட்டு போட்டிக்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கிறது, இவ்வளோ எழுச்சியாக வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அடுத்தது நமக்கு இன்னொரு இருபது நாள் தான் இருக்கு, நோன்பு ஆரம்பிக்க போகுது. புனித ரமலான் மாதமும் இன்னொரு இருபது நாள்ல ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் நடத்தி முடிஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாம் நம்ம மக்கள் ஃபுல்லாக ஓய்வு எடுக்கணும், அதுக்கு ஒரு வழி விட்டு அதையும் நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க. அதுபோக இந்த ஸ்போர்ட்ஸ் ஏற்கனவே நமது முன்னாடி இருந்த கவர்மெண்ட் சரி, இப்ப நம்ம திராவிட மாடல் அரசு தொடர்ந்து.
சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சாணக்கியா பள்ளியின் இருபத்தி எட்டாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற இந்த பகுதியினுடைய துணை காவல்துறையுடைய கண்காணிப்பாளர் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் ஜிம்மி என்கின்ற சரீப் அப்துல்லா அவர்களே, இந்த பள்ளியை சிறப்பாக நிர்வகித்து இந்த பகுதியில் ஒரு நல்லதொரு பெயரை ஈட்டிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் தாளாளர் மணிமொழியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் இயக்கத்தினுடைய ஐடி வங்கியுடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் நைனா அவர்களே, எதிர்கால மாணவர் அணியினுடைய துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் நவாஸ் அவர்களே, மற்றும் இங்கே வருகை இருந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியோர்களே, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, அருமை நண்பர்களே, இந்த பள்ளியிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற கண்ணியத்துக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, நாளைய வரலாறு படைக்க இருக்கின்ற மாணவ மாணவியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த பள்ளியினுடைய இருபத்தி எட்டாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி என்று சொல்லுகின்ற போது எனக்கே ஒரு மலைப்பு. இருபத்தெட்டு ஆண்டுகள் ஓடி இருக்கிறது. இவ்வளவு காலம் இந்த பகுதியிலே இந்த பள்ளியை சிறப்பாக நிர்வகித்து ஆண்டுதோறும் நாங்களெல்லாம் கலந்து கொண்டு நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவித்து மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு நிகழ்வாக ஆண்டுதோறும் அமைந்திருந்தாலும் கூட இன்றும் உங்களோடு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த சாணக்கிய நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். படிப்பு எவ்வளவு முக்கியம், கல்வி கற்பதிலே எவ்வளவு ஆர்வம் இருக்க வேண்டும், கல்விதான் நமக்கு கடைசி வரை கை கொடுக்கும், கல்வியை தான் எவனும் திருட முடியாது, களவாட முடியாது. நமக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் சொத்து இருந்தாலும் கூட ஒரு நாள் அது கரைந்து போகும். அதை பலர் திருடி கொண்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காவல்துறை.
வழங்க உள்ளார்கள்.
Very good evening. எப்படியும் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டேல ஆல்ரெடி டயர்டா இருப்பீங்க நீங்க. ஆ okay, respected school correspondent and all other dignitaries present in the stage, எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். Especially students and dear parents, good evening. Ah okay, கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்லணும். ஆம், ரொம்ப சிம்பிளான விஷயம், ஈஸியா பண்ணிடலாம். சரியா? கேப்பீங்களா? சொன்னா கேப்பீங்களா? Very good. டெய்லியும் ஸ்கூலுக்கு வந்துட்டு போறீங்கல்ல, டெய்லியும் காலையில ஸ்கூல் வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு கிளம்பி வருவீங்க வரீங்க and again return back to home. Ah okay. ஸ்கூலுக்கு ஸ்கூல் விட்டு ரிட்டர்ன் ஹோம் வீட்டுக்கு போகும்போது போயிட்டு என்ன பண்ணணும்? ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும். என் அன்னைக்கு என்ன நடந்துச்சு, என்னென்னலாம் நீ புதுசா யாரை பார்த்த, புதுசா என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட, அதை மட்டும் உன் பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணு. அவ்வளவுதான். உன் பேரண்ட்ஸ் அம்மா அப்பா கிட்ட சொல்லணும். இந்த ஒரு விஷயத்த மட்டும் பண்ணா போதும். இந்த ஏஜ்ல, இந்த வயசுல எல்லாருமே ஃபிஃப்த்துக்குள்ள தானே, ஃபிஃப்த்து படிக்கிறதுக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு தேவையான இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். உங்ககிட்ட இது மட்டும் தான் சொன்னாதான் புரியும்னு எனக்கு தோணுச்சு, அதனால இதை மட்டும் சொல்றேன். சரியா? டெய்லியும் என்ன நடக்குதோ அதை மட்டும் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன சொன்னேன் இப்போ நான்? ஆஹ் அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லணும். மித்தபடி உங்க அம்மா அப்பா கிட்ட பேசுற பேசுறதுக்கு இங்க டைமும் இல்லை, இது அதுக்கான ஆஹ், இடமும் இல்லை. அப்படிதான் உங்க அஹ், சின்ன குழந்தைங்க நீங்க இந்த ஒரு விஷயத்த மட்டும் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்கா நீ பண்ற தவற அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.